சுங்கை பக்காப் தமிழ் பள்ளி விரைவில் நிர்மாணிப்பர், கல்வி அமைச்சருக்கு பினாங்கு மஇகா கோரிக்கை. இருபதாயிரம் ரிங்கேட் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினார் மலேசியா கினி செய்தியாளர் நந்தகுமார். பதிவுக்கான உரிமை கட்சியின் முறையீடு, உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நிராகரித்தார். ஜொகூர் மாநில விளையாட்டு தூதராக பூப்பந்து சகாப்தம் டத்தோ லீ சொங்வே நியமனம். சீன பெருஞ்சுவரில் பிட்டத்தை காட்டிய இரண்டு ஜப்பானிய சுற்றுப்பயணிகள் கைது. நீண்ட காலமாக இழுபறியாக இருந்து வரும் பினாங்கு சுங்கை பக்காப் தமிழ் பள்ளியை நிர்மாணிப்பதில் கல்வி அமைச்சரும் நிபுங் துபால் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஃபட்லினா சிடேக் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பினாங்கு மஇகாவின் தலைவர் டத்தோ ஜே தினகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். தேசிய முன்னணி தலைமையிலான மத்திய அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் சுங்கை பக்காப் தமிழ் பள்ளியின் கட்டிடப் பணிக்காக மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கேட் ஒதுக்கப்பட்டதோடு தேவையான நிலமும் அடையாளம் காணப்பட்டது. ஆனால் பள்ளியின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் சிலர் மத்திய அரசாங்கம் ஒதுக்கிய நிதியை முழுமையாக பயன்படுத்திவிட்டதோடு மேலும் அதிக நிதி கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளனர். இந்த நிலையில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் சுங்கை பக்காப் தமிழ் பள்ளியின் விவகாரத்தை எழுப்பிய போது வழக்கு முடிந்த பிறகே அப்பள்ளிக்கான புதிய கட்டிடம் நிர்மாணிக்கப்படும் என கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் தெரிவித்தது குறித்து பினாங்கு மஇகா பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக தினகரன் தெரிவித்தார். இந்த வழக்கு முடிந்து அல்லது நீதிமன்ற முடிவினால் திருப்தியடையாத தரப்பினர் மேல்முறையீடு செய்யும் சாத்தியம் ஏற்பட்டால் சுங்கை பக்காப் வட்டார மக்களும் அப்பள்ளியின் மாணவர்களும் அதுவரை காத்திருக்க வேண்டுமா என தினகரன் வினவினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சுங்கை பக்காப் தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலின் போது இப்பகுதி மக்கள் மற்றும் வாக்காளர்களுக்கு வழக்கு முடிந்த பிறகு மட்டுமே சுங்கை பக்காப் தமிழ் பள்ளி கட்டப்படும் என்பதை கல்வி அமைச்சர் கூறவில்லை. எனவே இந்த பள்ளியை விரைவாக கட்டுவதற்கான தீர்வை கல்வி அமைச்சர் கண்டறிந்து காலம் தாழ்த்தாமல் சுங்கை பக்காப் தமிழ் பள்ளி கட்டிடத்தை நிர்மாணிப்பதில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என தினகரன் வெளியிட்ட அறிக்கையில் கேட்டுக்கொண்டார். அரசியல் கட்சியாக பதிவு செய்ய வேண்டும் என்ற உரிமை கட்சியின் மேல்முறையீட்டை உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் நிராகரித்து விட்டதாக அதன் தலைவரும் பினாங்கு மாநிலத்தின் முன்னாள் துணை முதலமைச்சருமான பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஜூலை நான்காம் தேதி தனது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதாக சங்கங்களின் பதிவதிகாரி உரிமை கட்சியிடம் தெரிவித்தார். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அரசாங்கத்தின் முடிவுக்கு எதிராக நீதித்துறை சீராய்வு நடவடிக்கைகளை தொடங்க கட்சிக்கு கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்தது. முறையான நடைமுறையின்படி நாங்கள் அமைச்சரிடம் மேல்முறையீடு செய்தோம். ஆனால் நீதிமன்ற விசாரணை தொடங்குவதற்கு முன்பே அவரது நிராகரிப்பு வந்துள்ளது. மார்ச் ஏழு தேதியிட்ட கடிதத்தில் சங்கங்களின் பதிவதிகாரி நிராகரிப்புக்கான எந்த காரணங்களையும் வழங்காமல் அமைச்சரின் முடிவை தெரிவித்தார் என்று ராமசாமி வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டினார்.
உரிமையின் பதிவு நிராகரிப்பு அரசியல் கட்சிகள் மற்றும் சங்கங்களை உருவாக்கும் உரிமையை உறுதி செய்யும் அரசியலமைப்பு சட்ட விதிகளுடன் ஒத்துப்போக வேண்டும் என்று கூறினார். நிராகரிப்பு ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றாலும் உரிமையின் வளர்ந்து வரும் அரசியல் செல்வாக்கு தற்போதைய அரசாங்கத்தை நிலைகுலைய செய்துள்ளது என்பது தெளிவாகிறது என்று அவர் மேலும் கூறினார். கட்சியின் நீதித்துறை சீராய்வு மனு மீதான விண்ணப்பம் மற்றும் அறிக்கையை திருத்துவதற்காக அதன் சட்டக்குழு இன்று நீதிமன்றத்தில் ஒரு நோட்டீஸ் தாக்கல் செய்யும் என்று உரிமையின் வழக்கறிஞர் ஷம்ஷர் சிங் தீன் தெரிவித்தார். வெளிநாட்டு தொழிலாளர்களை கையாளும் பாகிஸ்தானிய முகவரிடம் இருந்து கடந்த மாதம் இருபதாயிரம் ரிங்கேட் லஞ்சம் வாங்கியதாக மலேசியா கினி செய்தியாளர் பி நந்தகுமார் மீது இன்று குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் ஷாலாம் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட அக்குற்றச்சாட்டை நாற்பத்தி இரண்டு வயது நந்தகுமார் மறுத்து விசாரணை கோரினார். இதையடுத்து பத்தாயிரம் ரிங்கேட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்துடன் நந்தகுமாரை ஜாமீனில் விடுவித்த நீதிமன்றம் மாதம் ஒரு முறை எம் ஏ சி சி அலுவலகத்திற்கு சென்று கையெழுத்திட வேண்டும் என்பதுடன் கடப்பிதழை நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அறிவித்தது. பாகிஸ்தானிய தொழிலாளர்களை கடத்தி வரும் கும்பல் தொடர்பான கட்டுரையை மலேசிய கினி இணையதளத்தில் இருந்து நீக்கவும் இனி எந்த ஒரு கட்டுரையை பிரசுரம் செய்யாமல் இருப்பதற்கும் அந்த இருபதாயிரம் ரிங்கேட் லஞ்சம் பணம் கைமாறியதாக கூறப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு ஒரு ஹோட்டல் வளாகத்தில் அக்குற்றத்தை புரிந்ததாக நந்தகுமார் குற்றம் சாட்டப்பட்டார். அதே நாளில் கைதாகி விசாரணைக்காக நான்கு நாட்கள் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணைய சட்டத்தின் கீழ் அதிகபட்சம் இருபது ஆண்டுகள் சிறையும் லஞ்ச பணத்தில் ஐந்து மடங்கு தொகை அபராதமாகவும் விதிக்கப்படலாம்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பூப்பந்து சகாப்தம் டத்தோ லீ சோங்வே ஜொகூர் மாநிலத்தின் விளையாட்டு தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜொகூர் இடைக்கால சுல்தான் துங்கோ இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிம் அதனை அறிவித்தார். இந்த நியமனத்தின் வழி மாநிலத்தில் விளையாட்டு மற்றும் இளைஞர் மேம்பாட்டு முயற்சிகளை முன்னெடுப்பதில் உலக தரம் வாய்ந்த விளையாட்டு வீரர்களின் நட்சத்திர குழுவில் லீ சோங்வே இணைகிறார். New Zealand All Blacks rugby அணியின் முன்னாள் நட்சத்திரம் சோனிபில் வில்லியம்ஸ், ஆஸ்திரேலிய முன்னாள் கால்பந்து வீரர் தீம் கேஹில் உள்ளிட்டோரும் அவர்களில் அடங்குவர். ஜொஹோரில் கால்பந்து மேம்பாடு மட்டும் தனது குறிக்கோள் அல்ல, பூப்பந்து, கூடைப்பந்து, குத்துச்சண்டை, ரக்பி என எல்லா விளையாட்டுகளையும் தரம் உயர்த்துவதே என துங்கு இஸ்மாயில் குறிப்பிட்டார். இவ்வேளையில் ஜொகூர் மாநில விளையாட்டு தூதராக தாம் நியமிக்கப்பட்டிருப்பதை பெரும் பொறுப்பாக கருதி சேவையாற்ற தயாராக இருப்பதாக லீ சோங்வே கூறினார். என் மீது டி எம் ஜே வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றி ஜொஹோரின் விளையாட்டு மேம்பாட்டு பணிகளுக்கு பங்களிப்பேன் என்றார் அவர். மூன்று முறை ஒலிம்பிக் வெள்ளிப்பதக்க வெற்றியாளரான லீ சோங்வே ஓய்வு பெற்றுவிட்டாலும் உலக அரங்கில் இன்னமும் மலேசிய பூப்பந்தின் அடையாளமாக திகழ்ந்து வருகிறார்.
தனது நண்பரின் பேக்கில் வெடிகுண்டு இருப்பதாக பினாங்கு அனைத்துலக விமான நிலையத்தின் பரிசோதனை முகப்பிடத்தில் நகைச்சுவையாக கூறிய வர்த்தகர் ஒருவருக்கு நூறு ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த அபராதத்தை செலுத்த தவறினால் மூன்று நாள் சிறை தண்டனையை அனுபவிக்கும்படி மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மஜிஸ்ட்ரேட் சியா ஹுய்திங் முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது அறுபத்தி நான்கு வயதுடைய எங் கோக்யோ குற்றத்தை ஒப்புக்கொண்டார். மார்ச் பதினொன்றாம் தேதி இரவு பத்து முப்பது மணியளவில் பினாங்கு அனைத்துலக விமான நிலையத்தின் அமைதியை சீர்குலைக்கும் நோக்கத்தில் அறிக்கை வெளியிட்ட குற்றத்தை எங் ஒப்புக்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டின் சிறு குற்றங்கள் சட்டத்தின் பதினான்காவது பிரிவின் கீழ் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
வெளிநாட்டு தொழிலாளர்களை கையாளும் பாகிஸ்தானிய முகவரிடம் இருந்து கடந்த மாதம் இருபதாயிரம் ரிங்கேட் லஞ்சம் வாங்கியதாக மலேசியா கினி செய்தியாளர் பி நந்தகுமார் மீது இன்று குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் ஷாலாம் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட அக்குற்றச்சாட்டை நாற்பத்தி இரண்டு வயது நந்தகுமார் மறுத்து விசாரணை கோரினார். இதையடுத்து பத்தாயிரம் ரிங்கேட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்துடன் நந்தகுமாரை ஜாமீனில் விடுவித்த நீதிமன்றம் மாதம் ஒரு முறை எம் ஏ சி சி அலுவலகத்திற்கு சென்று கையெழுத்திட வேண்டும் என்பதுடன் கடப்பிதழை நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அறிவித்தது. பாகிஸ்தானிய தொழிலாளர்களை கடத்தி வரும் கும்பல் தொடர்பான கட்டுரையை மலேசிய கினி இணையதளத்தில் இருந்து நீக்கவும், இனி எந்த ஒரு கட்டுரையை பிரசுரம் செய்யாமல் இருப்பதற்கும் அந்த இருபதாயிரம் ரிங்கேட் லஞ்சம் பணம் கைமாறியதாக கூறப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு ஒரு ஹோட்டல் வளாகத்தில் அக்குற்றத்தை புரிந்ததாக நந்தகுமார் குற்றம் சாட்டப்பட்டார்.
அதே நாளில் கைதாகி விசாரணைக்காக நான்கு நாட்கள் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணைய சட்டத்தின் கீழ் அதிகபட்சம் இருபது ஆண்டுகள் சிறையும் லஞ்ச பணத்தில் ஐந்து மடங்கு தொகை அபராதமாகவும் விதிக்கப்படலாம்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய், பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
காசாவில் இருந்து பாலஸ்தீனர்களை நிரந்தரமாக வெளியேற்றும் திட்டத்தை திரும்பப் பெற்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் முடிவை ஹமாஸ் தரப்பு வரவேற்றுள்ளது. புதன்கிழமை வெள்ளை மாளிகையில் பேசிய போது காசாவில் இருந்து பாலஸ்தீனர்களை யாரும் வெளியேற்ற மாட்டார்கள் என கூறியதை அடுத்து ஹமாஸ் இந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அனைத்து நிபந்தனைகளையும் இஸ்ரேல் செயல்படுத்த வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதன் மூலம் இந்த நிலைப்பாட்டை வலுப்படுத்த வேண்டும் என்றும் ஹமாஸ் அழைப்பு விடுத்துள்ளது. பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொன்ற பதினேழு மாத இஸ்ரேலிய ராணுவ தாக்குதலுக்கு பிறகு கடந்த மாதம் போர் நிறுத்தம் ஏற்பட்ட போது காசாவை அமெரிக்கா கைப்பற்றும் திட்டத்தை ட்ரம்ப் முன்மொழிந்தார். அங்குள்ள பாலஸ்தீனர்களை நிரந்தரமாக மறுகுடியேற்ற வேண்டும் என்று அவர் கூறியிருந்தது உலக நாடுகளை, குறிப்பாக முஸ்லிம் நாடுகளை அதிர்ச்சி அடைய செய்தது. மலேசியா உள்ளிட்ட பாலஸ்தீன ஆதரவு நாடுகள் அமெரிக்காவின் அத்திட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இந்நிலையில் ட்ரம்பின் மனமாறி இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜனவரியில் தொடங்கிய நாற்பத்தி இரண்டு நாள் போர் நிறுத்தத்தை நீட்டிக்க மத்தியஸ்தர்கள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ள நிலையில் இஸ்ரேலும் ஹமாஸும் அடுத்த கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக கடந்த சனிக்கிழமை அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சீன பெருஞ்சுவரில் தங்களின் பிட்டத்தை காட்டி புகைப்படம் எடுத்த இரண்டு ஜப்பானிய சுற்றுப்பயணிகள் சீனாவில் இரண்டு வாரங்கள் தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் நாடு கடத்தப்பட்டனர். பீஜிங்கிற்கு அருகில் உள்ள அந்த உலக பாரம்பரிய தளத்தில் தனது பிட்டத்தை ஆடவர் காட்ட அதனை உடனிருந்த பெண் புகைப்படம் எடுத்துள்ளார். இருவரும் உள்ளூர் பாதுகாப்பு படையினரால் உடனடியாக கைது செய்யப்பட்டு இரண்டு வாரங்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டு ஜனவரியில் தாயகம் திருப்பி அனுப்பப்பட்டனர். அதை ஒரு குறும்புக்காகவே செய்ததாக ஜப்பானிய தூதரகத்திடம் அவர்கள் விளக்கம் கூறியுள்ளனர். சீனாவில் பொது இடத்தில் மற்றவர் கண்களுக்கு தெரியும் வகையில் இடுப்புக்கு கீழே காட்டுவது சட்டத்திற்கு எதிரானதாகும்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலின் ஆரம்பம்.